ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் திருநெல்வேலி மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை, 5/8/2025. நல்லா நிறைய கிடாய்கள் இன்றைக்கி வந்துருந்துச்சு. இதெல்லாம் மயிலம்பாடி கறிக்காகிற குட்டிகள் எல்லாமே ஜோடி 32 ரூபான்னு தீர்ந்துட்டு இருந்துச்சு. 16 ரூபா கிரையம் ஒவ்வொரு குட்டி சைஸை பொறுத்து. இது ரெண்டும் சூப்பர் குட்டி. ஏன்னா கொம்பு தான் பிடுங்காமல் வளர்ந்துருக்காங்க. கொம்பு நல்லா பிடுங்கி வளர்த்துருந்தா குட்டி நல்லா ரேட்டுக்கு போகும். 18 ரூபாய்க்கு மேலே கேள்வி இல்லை. படுத்து கிடக்கிற செங்கடை நல்ல சைஸு, ஆனால் பல்லு போட்டுட்டு. நல்ல வெள்ளாட்டு வேலியாடு கடா, சரியான கடா. ஒரு கடா 35 ரூபா விலை சொல்லுதாங்க. 28 ரூபா வரைக்கும் கேள்வி. வெள்ளாட்டு கிடாய்கள் நிறைய வந்துருந்துச்சு இந்த வாரம் சந்தையில். எல்லா கோயில் கொடைக்கு வெள்ளாட்டு கிடா, செங்கிடாய்கள், சுத்த கருப்பு அந்த மாதிரி கிடாய்கள் தான் நல்லா விற்பனை ஆச்சு. இது ரெண்டும் 30 ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்க மாட்டேங்காங்க. 15 15 கேட்டு கொடுக்கல. எக்ஸ்ட்ரா 2 ரூபா எதிர்பார்க்காரு. 32ல் நிற்காரு அண்ணன். 35 சொல்லி 32ல் வந்து நிற்காரு. இதுவும் 16 ரூபாய்க்கு மேலே அந்த வெளிச்சி கேள்வி இல்லை. அதுவும் ஒரு 2000 தக்கத்தில் தான் நிற்கி. இதெல்லாம் எரிசல் எட்டயபுரத்தில் ஒரிஜினல் வீடு கிடையாது, எட்டயபுரம் கலரு. இதெல்லாம் விலை 13 ரூபா. அந்த பக்கத்தில் இருக்கிறது 11 ரூபா. இதெல்லாம் வளர்ப்புக்கு ஆகிற குட்டி. எல்லா குட்டியும் கலந்து கிடக்கு. எட்டயபுரம் நாடு எரிசல் எல்லாம் வெளிச்சி மயிலம்பாடி ஜோடி எல்லாமே 15 ரூபா 14 ரூபா அந்த மாதிரி விலை சொல்லி 12 ரூபா 11 ரூபா அந்த ரேட்டுக்கு முடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. எல்லாம் அக்கியாக்கு ஆகிற குட்டிகள் எல்லாமே 10 ரூபாய்க்கு மேலே தான். 15 ரூபா உள்ள வரைக்கும் கொடுப்பாங்க. எல்லாம் ஆட்டுக்கிடாய். இந்த சுத்த கருப்பு நல்லாயிருக்கு. விலைவாசி தான் கொஞ்சம் கூடும். எல்லாம் ஆட்டுக்கிடா. கோயில் கொடைகளுக்கு இந்த மாதிரி கிடாய்கள் தான் வாங்கிட்டு போகிறாங்க.
அந்த கடை ரெண்டுமே 30 30 60 முடிஞ்ச ரேட்டு. நம்ம வரும்போது தான் முடிஞ்சிச்சு. இது நல்ல சரியான கடை, சரியான வளர்ப்பு இல்லாமல் கடை, அந்த மாதிரி வாடலாக இருக்குது. சரியான நெட்டு கடை, நல்ல ஒசரம், நல்ல ஒசரம், நல்ல வரிசை, முடி ஒழுங்காக பறிக்காமல் வளர்ப்பு சரியாக இல்லாமல் இருக்குது.
எவ்வளோண்ணே? எவ்வளோண்ணே?
இது எல்லாமே 15 ரூபாக்குள்ளே தான் முடிஞ்சு போச்சு. செங்கடாய்கள் எல்லாம் அந்த கோயில் கொடைக்கு தான், கோயில் கொடை வியாபாரம் தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே. இதுதான் கறிக்குட்டி கோங்கு. கோங்குன்னு சொல்ல முடியாது, இது எல்லாமே ஆந்திராலேருந்து வர சரக்கு. ஆந்திரா குட்டிகள் கூட வரும், ஒன்று ரெண்டு இந்த மாதிரி கிடக்கும். கட்டை வர்க்கம் தான், இதை எடுத்து வளர்த்தா அந்தளவுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஆனால் இதை தான் எல்லாருமே கோங்குன்னு சொல்லி விற்றுட்ருக்காங்க. இது எதுவுமே ஒரிஜினல் கோங்கு கிடையாது. அந்த கலரை பார்த்து எடுத்து போட்டு கோங்கு கோங்குன்னு விற்கிறது. 450 ரூபா சொல்லி 380 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. 400 ரூபாய்க்கும் வாங்கிட்டு போகுது, 420க்கும் வாங்கிட்டு போகுது. பேச்சு திறமை தான். 380 ரூபா வரைக்கும் தருவாங்க. நம்ம பேசுகிறத பொறுத்து தான் இருக்குது. இது ரெண்டும் நல்ல சரியான ஆட்டுக்கடா. ஆட்டுக்கடாக்கு வயசு முடிஞ்சு கழிஞ்சி கறிக்கு வந்து கிடக்கு இப்போ. இந்த வாரம் நிறைய கொம்பு கடாய்கள் தான் வந்துருந்துச்சு. ஏன்னா அந்த கடாய்கள் வந்து இந்த மாதிரி நேரத்தில், கோயில் கூட நேரத்தில் மட்டும்தான் விலை போகும். மற்ற நேரத்தில் ரொம்ப கம்மியாக தான் ரேட்டு போகும்.
என்ன ரேட்ண்ணே? 17,000 ரூபா.
இது எல்லாமே ஜோடி 25க்கு மேலே விலை சொல்லுதாங்க. 22 நாளும் கொடுத்துருதாங்க கடைசியாக. எல்லாம் நல்ல இதுவும் அக்கியாவுக்கு கோயிலுக்கு ஆகிற குட்டிகள் தான். நல்லா கொம்பு போர்வை எல்லாம் இருக்குது. பெரிய குட்டி தோரணைக்கு தான் இருக்கும் இந்த குட்டிகள் எல்லாம்.
இந்த குட்டி இன்னும் இருக்குது. யாரும் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், கிடைக்கும். கமெண்டில் உங்கள் நம்பர் போடுங்க. இந்த வெளிச்சி நல்ல வளர்ப்புக்காகும். நல்ல சைஸு, நல்ல குட்டி. நம்ம கேட்டோம், மொத்தமாக முடிஞ்சிட்டுன்ட்டாங்க. அந்த வெளிச்சி நல்ல ரிசல்ட் இருக்கும் வளர்த்தா. அது ஒரு கடை மட்டும் நல்ல கடை. இந்த வார வீடியோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.